Hi friends, welcome to my channel mom amma Diy. உங்களுக்கு இந்த மாதிரி ஒயர்ஸ் தேவைப்பட்டால் என்னோடய whatsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. இது வரைக்கும் mom amma Diy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் அதில் ஆல்ங்கிற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கன்னா நான் போட்ட லேட்டஸ்ட் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மூணு ரோல் கூடை தான் பார்க்க போகிறோம். இது மார்க்கெட்டுக்கு போகிற மாதிரி அளவுள்ள கூடை. இது கட்டப்பை சைஸ் இருக்குது. இந்த கூடைக்கு அடி எப்படி போட்டேன்னா ஒன்பது அடியில் இருபத்தெட்டு ஒயர் பிளாக் கலரில் எடுத்திருக்கிறேன். அதே ரன்னிங் ஒயர் வச்சு அதே கலர்லேயே போட்டிருக்கேன். இந்த ஸ்கேலில் ஒன்பது அடி எடுத்திருக்கேன். நான் அடி போடுறது அதுக்கு மேலே ஒரு அஞ்சு லைன் ஏணிப்படி நாட் போட்டு பின்னிருக்கிறேன். மொத்தம் பன்னெண்டு லைன் போட்டிருக்கேன். அடிபாகம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடலாம். ஒவ்வொரு லைனாக ஏணிப்படி நாட் போட்டு தான் நான் பின்னிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து கிராஸாக நாட் போடணும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்துக்கிடுங்க. ரெட்டைப்படையில் தான் நான் அடிபாகம் போட்டிருக்கேன். இருபத்தி எட்டு பன்னெண்டு. நீங்கள் கனமாக உள்ள ஒயராக இருந்தால் கூடுதலாக கூட அரை அடி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக எடுத்து நாம் கிராஸாக நாட் போடணும். நீங்கள் அடிபாகம் போடும்போதும் அதுக்கு மேலே பின்னும்போதும் டைட்டாகவே போட்டுக்கிட்டு வரணும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக எடுத்து நாம் பின்னிடலாம். இந்த மாதிரி சுற்றிலும் ரெண்டு ரெண்டாக போட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு முடிச்சு போட்டோம், அதை ரெண்டையும் சேர்த்து நம்ம கிராஸாக போடணும். நான் இந்த மாதிரி கூடைகள் போட்டிருக்கேன், அதனால தான் நான் அடிபாகம் போடுறது உங்களுக்கு காட்டலை. இப்போ இந்த மாதிரி ஐங்கோணம் மாதிரி வரும். அதே மாதிரி இந்த ரெண்டு ரெண்டாக முடிச்ச எல்லாமே ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம பாசி சொருக வேண்டியது இருக்கும். இப்போ இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணிடலாம்.
இப்போ கிராஸ் கிராஸாக நம்ம பின்னுறோம். இப்போ வந்து ரன்னிங் ஒயர் தேவைப்படாது. நீங்கள் அடிபாகம் போட்டுட்டு மேலே பின்னும்போது ஒவ்வொரு லைனும் ஏணிப்படி நாட் போட்டு தான் பின்னணும். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே பின்னிடலாம். இந்த மாதிரி வரும். இப்போ இந்த ரெண்டு ரெண்டு ஒயரில் நம்ம பாசி சொருகணும். நான் இந்த மாதிரி ரெட் கலர் பாசி எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன பாசினாலும் போட்டு பின்னலாம் இந்த மெத்தடில். இப்போ இது ரெண்டு ரெண்டாக வரும். இதில் வந்து நம்ம பாசி சொருகணும். இந்த மாதிரி சொருகிக்கிடுங்க. இங்கே ஃபுல்லாகவே ரெண்டு ரெண்டு முடிச்சு நம்ம ஜாயின் பண்ணோம். அதுலேயும் நாம் இந்த ரெண்டை ஜாயின் பண்ணிக்கலாம். பின்னிட்டு அதுக்கப்புறமா பாசி சொருகிக்கலாம். இப்போ வலது பக்கம் ரெண்டு ஒயர் வரும், இடது பக்கம் ரெண்டு ஒயர் வரும். இப்போ இதில் வந்து நம்ம இன்ட்டு மாதிரி இருக்கிறத நம்ம பின்னிடலாம். இதில் நாலு நாட் வரும். இந்த கிராஸாக வர்றதையெல்லாம் நம்ம பின்னி ஒரு நாலு நாட் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள், அது பிளாக்காக மாறும். அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் முதல்லையே நீங்கள் பார்க்கலாம். இப்போ நாலாவது நாட் நம்ம பின்னுறோம். இப்போ நாலு நாட் வந்திருக்கு. இப்போ இதுலேயும் நம்ம பாசி சொருகிடலாம். இந்த நாலு நாட்டை சுற்றி எட்டு பாசி மணி வரும். இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஒரு லைன் ஃபுல்லாக நான் போட்டிருக்கேன். இந்த ஒரு லைன் ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஒயரையும் நம்ம ஒவ்வொரு முடிச்சு போட்டுடலாம். ஒரு ரவுண்டு இன்னொரு ரவுண்டு ரெண்டு சேர்த்து ஒரு நாட் போட்டால் போதும். இந்த ஒரு லைனுக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாசி மணி ஆச்சு. இப்படி இந்த ரெண்டு ஒயரையும் கிராஸாக இருக்கிறத ஒரு முடிச்சு போட்டுக்கிடுங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி ஒயர்ஸ் பாசி தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. தேவைப்பட்டால் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள், தேவைப்பட்டால் மட்டும் கால் பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது முப்பத்தஞ்சு. இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா நான் ஒயர்ஸோட விலை எப்படி அனுப்புறதுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ ஒவ்வொரு முடிச்சும் நான் போட்டுட்டேன். ஒரு முடிச்சு மட்டும் போட்டால் போதும். அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிடுங்க. சுற்றிலும் ஒவ்வொரு முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமும் ரன்னிங் ஒயரை எடுத்து ஒரு கால் அடி இடது பக்கமாக விட்டுக்கிடுங்க. விட்டுட்டு நாம் இதை வச்சு ரன்னிங் ஒயரை வச்சு நாம் நார்மலாக நாட் போடணும். இது வந்து ஒவ்வொரு லைனும் நான் ஏணிப்படி நாட் போட்டு தான் நான் பின்ன போகிறேன். இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஒயரையெல்லாம் டைட்டாக எடுத்து பின்னுங்க. இப்படியே ஒவ்வொரு லைனாக பின்னலாம். இதை வந்து சொருகிடலாம். இடது பக்கமாக சொருகிட்டு அதில் வந்து நான் ஏணிப்படி நாட் போட்டு பின்னுறேன். இப்போ நான் ஆறாவது லைன் பின்னிக்கிட்டு இருக்கேன். இந்த பிளாக் ஒயர்லேயே தான் நான் பின்னுறேன். இந்த கூடை பின்னுறதுக்கு மூணு ரோல் ஆகும். பாசிமணியும் ஒரு மூணு பாக்கெட் தேவைப்படும்.
இப்படியே நான் ஒரு பன்னெண்டு லைன் போடுறேன். பன்னெண்டு லைன் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நான் பன்னெண்டு லைனும் எணிப்படி நாட் போட்டு பின்னிட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி அடிபாகத்தில் ரெண்டு ரெண்டாக சேர்த்து கிராஸ் not போட்டோமோ அதே மாதிரி ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டு ஒயராக சேர்த்து நம்ம முடிச்சு போட்டுக்கிடலாம். இந்த மாதிரி சுற்றிலும் ரெண்டு ரெண்டாக எடுத்து நம்ம முடிச்சு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு முடிச்சு போடணும். நம்ம ஃபஸ்ட்டு போட்ட மாதிரியே ஐயங்கோணம் மாதிரி வரும். இதே மாதிரி இப்போ அடிபாகம் போட்டோம், அதே மாதிரியே இதுலேயும் போடலாம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டுலேயும் நம்ம பாசி சொருகி ஒரு லைன் பின்னலாம். அதே மாதிரி நம்ம இந்த பாசி நடுவில் நாலு முடிச்சு வர்ற மாதிரி நம்ம கிராஸாக பின்னணும். இந்த லைன் பின்னுறதுக்கு நமக்கு ரன்னிங் ஒயர் தேவைப்படாது. நான் ரெட் கலர் பாசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் என்ன கலர்லனாலும் உங்கள் விருப்பப்படி amla beads, oval beads, square beads என்ன பீட்ஸ்னாலும் எடுத்து போட்டு பின்னலாம்.
உங்கள் ஊர் பக்கம் பாசிமணி கிடைக்கல அப்படின்னா டீபு கூட வாங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட போட்டு பின்னலாம். அது ஒரு ரோல் வாங்கினாலே போதும். அந்த டீபு வந்து இந்த மாதிரி பின்னிடலாம். அதுக்கடுத்து இதுலேயும் நம்ம பாசி சொருகிடலாம். இந்த மாதிரி எட்டு பாசிமணி வரும் சுற்றி. அதுக்கப்புறம் இந்த ரெண்டுலேயும் சேர்த்து ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம பின்னலாம். இதே மாதிரி ரெண்டு ரெண்டாக எடுத்து நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு இந்த லைன்லேயே இதே மாதிரியே இந்த பக்கம் போட்டுட்டு நான் ரன்னிங் ஒயரை வச்சு நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து ஒரு லைன் ஃபுல்லாக பின்னிட்டு மேலே மூணு லைன் ரன்னிங் ஒயர் வச்சு பின்னிருக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு ரெண்டாக நான் கிராஸாக ஒரு நாட் போட்டுட்டு அதுக்கு மேலே ரன்னிங் ஒயரை வச்சு மூணு லைன் போட்டிருக்கேன். மூணு லைன் போட்டுட்டு நான் மேலே வந்து மூணாவது நாட்டில் சொருகியாச்சு. இங்கே பாசிக்கு மேலே கூட சொருகிக்கணுங்க. ஏன்னா இந்த பாசியில் வந்து ஹோல் சின்னதாக தான் இருக்கும், ரெண்டு ஒயர் சொருக முடியாது. அதனால பாசி மேலே கூட நான் இருக்கிற ஒயரை சொருகிட்டேன். இந்த மாதிரி இருக்கும். எந்த அளவுக்கு ஒயர் இருக்கோ அதை அப்படியே நான் சொருகிட்டேன். இது நல்லா பெரிய குடையாகவே வந்திருக்கு. ஒரு ஏழு கிலோ எட்டு கிலோ வாங்குற மாதிரி கட்டப்பை சைஸ் அளவு இருக்குது. இது ஒரு லைனுக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாசி வந்திருக்கு. ரெண்டு லைனுக்கு மொத்தம் முந்நூற்றி நாலு பாசி மணி வந்திருக்கு. அதுக்கப்புறம் கைப்பிடி எப்படி போட்டேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த கைப்பிடி நான் நிறைய போட்டிருக்கேன், அதனால் நான் கைப்பிடி வீடியோ எடுக்கலை. எட்டு அடியில் மூணு ஒயர் ரெட் கலரில் எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி பிளாக் கலர்லேயும் மூணு ஒயர் எட்டு அடியில் எடுத்திருக்கிறேன். உள்ள ஒயர் கொடுக்காம தான் நான் பின்னிருக்கிறேன். இது வந்து உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கைப்பிடி நான் நிறைய போட்டிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், அதை பார்த்து நீங்கள் போட்டுக்கிடுங்க. எட்டு அடியில் ஒரு கைப்பிடிக்கு எட்டரை. இதே மாதிரி ஒரு அஞ்சு ஃப்ளவர் வேறு வச்சுருக்கிறேன். ஒரு பாசிமணி சொருகி வச்சுருக்கிறேன். இன்னொரு பக்கம் நான் ஃப்ளவர் வைக்கல. நீங்கள் இதில் கூட வைக்கணும்னா வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம ஒயர்லேயே ஃப்ளவர் பண்ணி இதில் கூட வைக்கலாம். அதுவும் அழகாக தான் இருக்கும். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இந்த கூடை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் கூட போட்டு பாருங்கள்.
போட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதோட அளவுகள் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடிபாகம் இந்த மாதிரி அளக்கும்போது பதினொன்றரை இன்ச் இருக்குது. இந்த ஸ்கேலில் ஒரு அரை இன்ச் அளவு கம்மியாக இருக்குது, பதினொன்றரை. அதுக்கப்புறம் மேலேருந்து பார்க்கும்போது பதினோரு இன்ச் இருக்குது. அடிபாகம் அஞ்சு இன்ச் இருக்குது. இது ரொம்ப அழகாக வந்திருக்கு. Thanks for வாட்சிங்.